வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக சுமந்திரன் நியமனம். புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் இன்று சமர்ப்பிப்பு. பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை கோரி வழக்கு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் உரையாற்றிவிட்டு மேடையில் இருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாதிருப்பது தொடர்பாக தனது ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார். இதன்போது பிரதமர் ஏனையவர்களுடன் பேசச் சென்ற போது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதுடன் அங்கு சிறிது நேரம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
මේ කටුකම්බි ගහලා අපේ ඉඩමේ කරුණා කරලා කරුණා කරලා ඕගොල්ලෝ කතාව ඕනේ නෑ. අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් ගහගෙන ඉන්නේ.
කරුණාකරලා අපිට වේදනාව මේකයි. මොන මොන කියන්න කතා කරන්න ඕනේ.
எங்களுடைய மயிலிட்டி பலாலி விடயங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை வருமான்னு சொன்னால் இல்லை. அவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு, தங்களுடைய அரசாங்கம் முன்னே அரசாங்கத்தை பற்றி நக்கல் அடித்து நக்கல் அடித்து கொண்டு தங்களுடைய அரசாங்கம் திறமையாக இருக்கு திறமையாக இருக்குன்னு சொல்லி உளறி போட்டு தான் இந்த ஹிருணி அம்மா உடைய பயணம் இருந்தது. மேடையாளர் வாங்கி அவியலை போகிறதுக்கு சரியான பாதுகாப்புகளும் கொடுத்து மக்கள் சந்திப்பன்னு சொல்லி ஹிருணி அம்மா யாழ்ப்பாணம் வந்து மக்களை சந்திக்க முடியாமல் மக்களுக்கு இடையூறாக படையினர் நிறுத்தி மக்களை சந்திக்க விடாமல் செய்ததுக்கு இடையூறு கொடுத்ததுக்கும் அதோட பாதுகாப்பு காரணத்தை வச்சுக்கொண்டு ஹிருணி அம்மாவோட மக்கள் வந்து சந்திக்க வேண்டிய விடயம், கதைக்க வேண்டிய விடயம், கொடுக்க வேண்டிய மாயர் கடிதங்களை கூட கொடுக்க விடாமல் இந்த படையினர் தடையாக இருந்து கொண்ட நேரத்தில் இந்த பலாலி விடயங்கள், இந்த விகார விடயங்களை பற்றி எந்தவித கதையும் இல்லை. அவை தங்களுடைய போதனையை போதித்து விட்டு மேடையை ரங்கி போகிற அளவுக்கு நிலைமை ஆயினது. இந்த இடத்துல நான் ஒன்றை கூறுகின்றேன். இந்த பலாலி விடயத்தில் பொறுத்த மட்டும் மக்களுடைய காணியில தான் இராணுவம் விவசாயம் செய்து மார்க்கெட்டுக்கு மரக்கறி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாருடைய காணியில் விகாரையை கட்டிக்கொண்டு அவியல் தங்களுடைய விகாரை என்று சொல்லிக்கொண்டு பௌத்தம் பௌத்தம் என்று சொல்லிக்கொண்டு அவியல் நாடகம் என்று இந்த புத்த பெருமான் இந்த விகாரைக்காக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிற நோக்கத்தில் தான் இந்த விகாரை கட்டப்படுகிறது என்று சொல்லி திக்கு திக்காக விகாரைகள் கட்டி இவியல் எங்களுடைய நிலத்தை சூறையாடுகிற நிலைமை தான் இந்த யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்றைய தினம் களுவாஞ்சிக்குடியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் அலுவலகத்தில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது நிகழ்ச்சி நிரலிடப்பட்டதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் ஆராய்வதற்கான விடயம் எடுத்துக் கொள்ளப்படவிருந்த போதும் கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக செயற்பட்டு வந்த வைத்தியர் சத்தியலிங்கம் MP அப்பதவியிலிருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகுவதாக அறிவித்த நிலையில் உடனடியாக அப்பதவி வெற்றிடம் நிரப்பப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. கட்சியின் யாப்புக்கு அமைவாக சிரேஷ்ட துணை பொதுச் செயலாளராக இருந்த சுமந்திரன் அப்பதவிக்கு முன்மொழியப்பட்ட நிலையில் சிவஞானம் ஸ்ரீதரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், சீனி தம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் அப்பதவிக்கான நியமனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் கட்சியின் மத்திய குழுவிற்கு அப்பதவியை வழங்குவதற்கான அதிகாரம் இல்லை என்ற தொனிப்பட வாதங்களை முன்வைத்தனர். எனினும் அவ்வாதங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காத நிலையில் மத்திய குழுவின் பெரும்பான்மையானவர்களின் அங்கீகாரத்துடன் சுமந்திரன் கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார்.
நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்தியர் சத்தியலிங்கம் தான் அந்த பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் அதனை செய்வதாக அறிவித்திருக்கிறார். அந்த காரணங்களையும் எங்களுக்கு சொல்லியிருந்தார். அனைவருக்கும் தெரிந்தபடி பொதுச் செயலாளராக இருந்தவர் ராஜினாமா செய்தபோது துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த வைத்தியர் சத்தியலிங்கம் யாப்பின் அடிப்படையிலே பதில் பொதுச் செயலாளராக முதலிலே நியமனம் செய்யப்பட்டு பின்னர் மத்திய செயற்குழுவினாலே பதவி நிரப்புதல் என்கின்ற எங்களுடைய சரத்தின் கீழே பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு மிகவும் கடினமான உழைப்பாலை இந்த கட்சியை முன்கொண்டு வந்தவர். அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நியமனம் சம்பந்தமாக இது ஏகமனதான தீர்மானம் அல்லவென்று சொல்ல வேண்டும் என்றும் 3 பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய பணி. ஆகையினாலே அதனை நான் ஏற்றிருக்கிறேன். பொதுச் செயலாளருடைய ராஜினாமாவை அடுத்து பொதுச் செயலாளராக நான் கடமையாற்றுவேன்.
10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முள்ளிவாய்க்கால் பகுதியில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முன்னாள் போராளி நான்காவது நாளாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளிக்கு பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை வழங்கி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டவர்கள் சென்று தமது ஆதரவை வழங்கியதோடு குறித்த முன்னாள் போராளியுடன் கலந்துரையாடலின் போது
இப்படிதான் இப்ப அரசாங்கம் வந்து ஐயா எங்களுக்கு இப்ப சிங்கள அரசாங்கம் தானே, இப்ப தமிழுக்குன்ற ஒரு அரசாங்கம் இல்லை தானே. நாங்க ரெண்டு மொழி இருக்கிறோம். இப்ப ஒரு மொழிக்கு ஒரு அரசாங்கம் இருக்கணும், எல்லா நாட்டிலையும் இருக்கு. ஆனா தமிழ் மொழிக்கு மட்டும் அந்த அரசாங்கம் இல்லை. இப்ப இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்தியாவில முதலமைச்சர் தான் இருக்கிறார். இப்ப அவங்களுக்கு சைன் வைக்கிறதா இருந்தாலும் அவ எதை கேட்கறதா இருந்தாலும் போறதா இருந்தாலும் வாரதா இருந்தாலும் ஸ்டாலின் ஐயா வந்து மோடி ஐயாக்கு தான் போகணும். அப்ப அந்த வகையில நீங்களும் இங்க அனுரா ஐயாக்கு தான் போகணும். அப்ப அந்த வகையில தான் நான் கேட்டுக்கொள்றேன். இப்ப நீங்கள் வந்து நேரடியாக அவரை சந்திச்சு கதைக்கிற நீங்கள், நேரடியாக பாராளுமன்றத்தில் உரையாடுற நீங்கள், இப்ப நீங்கள் வந்து எங்கட
இல்ல, அவர் சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார் வந்து தமிழனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டார் ஐயா. ஆனா இங்க பிரச்சனை இருக்குது ஐயா, அதானே பிரச்சனை.
இது வேற.
அவர் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டா அப்ப நாங்கள் வாழ்றதுக்கு இப்ப எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்காரன் வந்து எங்களுக்கு வந்து இப்ப நாங்கள் அகதி அந்தஸ்து கேட்டமாக இருந்தால் அவை வந்து எங்களுக்கு அந்த அகதி அந்தஸ்தை தந்து அங்க நீங்கள் வாழ்றதுக்கான சகல இதுக்கும் தருவாங்க.
அது நாங்களும் வந்து அதை
ஆனா பிரஜா உரிமை வழங்குறன்றது வந்து குறைவு. ஆனா நாங்கள் வந்து இலங்கை பிரஜைகள், ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் தமிழ் மொழி இனத்தினர். எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு முக்கியமாக தேவை. அந்த கட்டமைப்பை நிறுவுவதற்காகத்தான் நான் இந்த உண்ணாவிரதத்தை முதலாவது பிரச்சனையாக இந்த பிரச்சனையை வச்சிருக்கிறேன். இப்ப அதே வேண்டுகோளை தான் நீங்களும் விடுத்திருக்கிறீர்கள், நீங்களும் அதைத்தான் கதைச்சிருக்கிறீர்கள். ஆனா சில காலமாக வந்து இந்த எங்கட கட்சிகளுக்குள்ள உள்ள முரண்பாடுகள், பிரச்சனைகள், அந்த பிரச்சனையால எங்கட மக்களும் குழம்பி அவர்களும் சில பிரச்சனைகள் முரண்பாடுகளை வச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
சர்வதேச அபிவிருத்திக்கான USAID நிதியை பெற்று அதனை எவரேனும் மோசடி செய்திருப்பார்களாயின் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதனை விடுத்து நாட்டிலுள்ள பிரதான பிரச்சினைகளை மறந்து இதனை பேசுபொருளாக்குவது பொருத்தமானதல்ல என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச அபிவிருத்திக்கான USAID ஊடாக 1977ஆம் ஆண்டிலிருந்து பல்வேறு ஒத்துழைப்புகள் கிடைத்துள்ளன. பாராளுமன்ற குழுக்களுக்கு கூட இந்நிதி உதவி கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மாத்திரமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு சர்வதேச கற்கைகளுக்கான சந்தர்ப்பங்களும் வழங்கப்பட்டுள்ளன. நீதிமன்ற கணனிமயமாக்கலுக்கு கூட இந்நிறுவனம் பாரிய ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கின்றது. இந்நிறுவனத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற நிதியுதவிகளை எவரேனும் தவறாக உபயோகித்திருந்தால் அதற்கெதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை விடுத்து நாட்டில் உள்ள பிரதான பிரச்சினைகளை மறந்து இதனை பேசுபொருளாக்குவதற்கு முயற்சிப்பது பொருத்தமற்றது. ஊழல்வாதிகளை அடையாளம் காண்பதற்கு இந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் எந்தவொரு வேலை திட்டத்துக்கும் எமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அனைவரும் இணைந்து ஊழல் மோசடியை முற்றாக ஒழித்தால் நாட்டை அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்வது இலகுவாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த வியாழக்கிழமை அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்பட்டுள்ளன. அதனை அடுத்து கட்டட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர் இது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் கட்டட பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
அந்நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். 1996ஆம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி உள்ளிட்ட 4 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை 1995ஆம் ஆண்டு மற்றும் 96ஆம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. காணாமலாக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் குறித்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதம் நாளை முதல் மார்ச் மாதம் 21ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் சமர்ப்பிக்கப்படும் முதலாவது வரவு செலவு திட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பொதுவழியில் பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கடந்த 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை சீமான் போர் முனையில் சந்தித்து பேசியதாகவும் அதன் பிறகு AK-47 ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் சீமான் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பான புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருகின்றார். குறிப்பாக தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தி வருகின்றார். கள்ளக்குறிச்சி தேர்தல் பிரசாரத்தின் போது ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொலை செய்தோம் என சீமான் பகிரங்கமாக பேசியுள்ளார். எனவே தடை செய்யப்பட்ட பிரபாகரன் படத்தை பொதுவழியில் பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் LK Charles Alexander என்பவர் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக கராச்சியில் நடைபெற்ற மும்முனை சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஒழுக்க விதிகளை மீறிய பாகிஸ்தான் வீரர்கள் மூவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியின் போது ICC ஒழுக்க விதிகளின் பரிந்துரையை மீறிய குற்றத்திற்காக வேக பந்து வீச்சாளர் சஹீன் ஷா அப்ரிடிக்கு அவரது போட்டி கட்டணத்தில் 25% அபராதம் விதிக்கப்பட்டது.
போட்டியின் 28வது ஓவரில் மெத்யூ பிரீட்ஸ் ஓட்டம் ஒன்றை எடுக்கையில் சஹீன் ஷா அப்ரிடி வேண்டுமென்றே அவருக்கு இடையூறு விளைவித்துள்ளார். இதன் விளைவாக இருவரினதும் உடல்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதுடன் இருவரும் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக பாகிஸ்தான் வீரர்கள் இருவரும் ஒழுக்க விதிகளின் 2.5ஆம் இலக்க பரிந்துரையை மீறியிருந்தனர். இதனை அடுத்து அவர்கள் இருவருக்கும் போட்டி கட்டணத்தில் 10% அபராதம் விதிக்கப்பட்டது. மூன்று வீரர்களும் அபராதங்களை ஒப்புக்கொண்டதால் மேலதிக விசாரணைகளுக்கு அவசியம் ஏற்படவில்லை என ICC அறிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளராக சுமந்திரன் நியமனம். புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் இன்று சமர்ப்பிப்பு. பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை கோரி வழக்கு.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.